பெபிள்ஸ் தமிழ் ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு பெபிள்ஸ் தமிழ் சேனல் வியூவர்ஸ் நம்மளோட சேனலில் நிறைய மாநகரப் பேருந்து பயணம் பார்த்துருக்கீங்க இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஃபிஃப்டி சிக்ஸ் த்ரீ அதாவது இந்த ப்ராட்பேவிலருந்து திருவெற்றியூர் எப்படி போகிறதுன்றதை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த ரூட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூவர்ஸ் ராயபுரம் மண்ணடி டோல்கேட்டு டச் பண்ணி திருவெற்றியூர் வழியாக எப்போது நம்ம திருவெற்றியூர் பஸ் ஸ்டாண்ட் போக போகிறோம் இப்போது என கூட ஜாயின் பண்ணுங்கள் இந்த டிராவல் வீடு எப்படி இருக்கின்றத பார்க்கலாம் இப்போது நீங்கள் பார்க்குறதா இந்த ப்ராட்வே பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற ஃபிஃப்டி சி பஸ்ஸுங்க பஸ்ஸு நான் ஏறிட்டேன் வாங்க இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம் நான் ட்ராவல் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண கட்டண பேருந்து தான் இதோட ஃபேர் திருவற்றியூருக்கு லெவன் ருப்பீஸுங்க நான் ஏறும்போது டிரைவரை பார்க்கும்போது நினச்சேன் என்ன இவ்வளோ வயசானவராக இருக்காருன்ட்டு ஆனால் ஏன் இந்த ரூட்டில் இந்த வயதான டிரைவர்ஸ்லாம் ஓட்டுறாங்கன்றது இந்த டிராவலை பார்க்கும்போது தாங்க எனக்கே புரிஞ்சுது ஃபஸ்ட்டு பஸ்ஸு நிற்கிறது கொத்தாச்சாவடி மார்க்கெட் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது லாயர் ஸ்கொயர் பஸ் ஸ்டாப்புங்க இந்த ரூட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்னதாக இருக்கும் அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது மண்ணடி மெட்ரோ பஸ் ஸ்டாப்புங்க இந்த பஸ்ஸு உங்களுக்கு ஸ்டேஷன் முன்னாடி நிற்காது கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் தாங்க இந்த ஃபிஃப்டி சிக்ஸ் பஸ் எல்லாமே நிற்கும் மண்ணடி மெட்ரோ பஸ் ஸ்டாப் தாண்டினதுக்கப்புறமா பஸ் இப்போ நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா மண்ணடி பெட் மார்க்கெட் பஸ் ஸ்டாப் அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறது ப்ராட்வே தியேட்டர் பஸ் ஸ்டாப்புங்க ப்ராட்வே தியேட்டருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது பாரதி காலேஜ் பஸ் ஸ்டாப்புங்க எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு தான் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் இந்த பஸ்ஸு ரைட் ஹேண்ட் சைடு தாங்க கட் போகும் பாரதி காலேஜில் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு காலேஜ் ஆப்போசிட்டில் மட்டும்தான் இந்த பஸ்ஸு நிற்கும் அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது தம்புச்செட்டி ஸ்ட்ரீட் பஸ் ஸ்டாப் தம்புச்செட்டி செட்டி ஸ்ட்ரீட்டுக்கு அடுத்ததா பஸ் இப்ப லெஃப்ட் ஹேண்ட் சைடு ராயபுரம் தாங்க கட்டாய போயிட்டு இருக்கு இந்த பஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பஸ் தாங்க சொல்லணும் ஏன்னா நீங்க வீராஸ் அதாவது எம்சி ரோடு போனாலும் இந்த ஃபிஃப்டி சிக்ஸ் பஸ்லயே ஏறலாம் இப்போது ராயபுரம் பிரிட்ஜு முடிஞ்ச உடனே அடுத்ததாக வர்றது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராயபுரம் பஸ் ஸ்டாப்புங்க நீங்கள் எம்சி ரோடெலாம் போகிறதா இருந்தால் இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்க வேணாம் ஏன்னா இந்த பஸ்ஸு உங்களுக்கு வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப்பில் நிற்கும் இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்கிறதாங்க கல்மண்டபம் பஸ் ஸ்டாப் கல்மண்டபம் பஸ் ஸ்டாப் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர ஃபஸ்ட் ஸ்டீட்டில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தாங்க இந்த வாட்டர் டேங்க் பஸ் ஸ்டாப் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாரிஜாதா ஹோட்டல் பார்க்குறீங்க பார்த்தீங்களா இதுதான் உங்களுக்கு எம்சி ரோடு இங்கேருந்து இருந்து கிட்டத்தட்ட வாட்டர் டேங்க் வரைக்குமே உங்களுக்கு முழுக்க முழுக்க துணி கடைகள் தாங்க இந்த எம்சி ரோடு பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததான் பஸ் நிற்கிறது ரெய்னி ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் அதுக்கு அடுத்ததான் பஸ் இப்போ நிற்கிறது குமாளம்மன் பஸ் ஸ்டாப் அந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக வந்து லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர்றதாங்க இந்த வரதராஜ பெருமாள் கோவில் பஸ் ஸ்டாப் அந்த ரோடு ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த தண்டையார்பேட்டை மெட்ரோவோட மெயின் திருவெற்றியூர் ஹைரோடுங்க இப்போது பஸ்ஸு நிற்கிறது தண்டையார்பேட்டை தொற்றுநோய் ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப் தான் பஸ் இப்போ நிற்கிறது தண்டையார்பேட்டை டிப்போ பஸ் ஸ்டாப்புங்க இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த புதுவண்ணாரப்பேட்டை மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷனுங்க இங்கே லாஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெட்ரோ பில்லர் சென்டராகவே இருக்கும் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது கிராஸ் ரோட் பஸ் ஸ்டாப்புங்க அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது சுங்கச்சாவடி மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இதுக்கு ரைட் ஹேண்ட் சைட்லேயே உங்களுக்கு சுங்கச்சாவடி பஸ் டிப்போவும் இருக்குதுங்க இப்போ பஸ்ஸு நிற்கிறது சுங்கச்சாவடி பஸ் ஸ்டாப் அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் லக்ஷ்மி அம்மன் கோயில் பஸ் ஸ்டாப் அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிக்கிறதாங்க ராஜா கடை காலடிப்பேட் பஸ் ஸ்டாப் அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது எல்லையம்மன் கோயில் பஸ் ஸ்டாப்புங்க இப்போ நீங்க பார்க்கறதா இந்த தேரடி வீதி அடுத்ததா பஸ் இப்போ நிக்க போகிறது தேரடி பஸ் ஸ்டாப்புங்க தேரடி பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிக்கிறதாங்க பெரியார் நகர் பஸ் ஸ்டாப் ஓகே வியூவர்ஸ் இந்த பஸ் ரூட் நீங்க பார்த்துருப்பீங்க மேக்ஸிமம் ஒயிட் போர்டு தான் இருக்கும் பெண்களுக்கு இலவசம்தான் ஃபேருன்னு பார்த்தீங்கன்னா லெவன் ரூபீஸ் கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த திருவெற்றியூர் வந்து ரீச் பண்ணிட்டேங்க இந்த ரூட்டில் பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது அதே நேரத்தில் மெட்ரோவும் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க அஜாக்ஸ் வரைக்கும் தான் பஸ் அவைலபிளாக இருக்கும் அங்கேருந்து முன்னாடி ஃப்ரண்ட்டில் வாக் பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த திருவெற்றியூர் பஸ் டிப்போ அவைலபிளாக இருக்குங்க இந்த திருவெற்றியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளம்புற பஸ்ஸஸும் அது எந்த வழியாக போதுன்றது நான் கொடுத்துருக்கேன் பாஸ் பண்ணி நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கங்க ஓகே பீவா பிராட்வேல ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே நான் திருவெற்றியூர் வந்து ரீச் பண்ணிட்டேன் ஃபிஃப்டி சிக்ஸ்டி உண்மையிலேயே ஒரு சூப்பரான பஸ் விட்டு தான் சொல்லணும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மன்னடி அண்ட் பாரதி காலேஜ் பாரதி காலேஜ்லேருந்து ராயபுரம் ராயபுரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் கட் பண்ணி இந்த எம்சி ரோடு டச் பண்ணி இப்போ ஒரு தண்டையார்பட்ட வழியா தேரடி வழியா இப்போ வந்து பண்ணிட்டாங்க அஜாக்ஸோட உங்களுக்கு டிராவலிங் வைஸ் முடிஞ்சு போச்சு இது வந்து திருவான்மியூர் பஸ் தமிழ்